நீங்க சொல்றீங்க பாரம்பரிய சபையார், போய் பாருங்க, அவங்க வீடுகள்லாம் குடும்ப ஜபம்னு ஒன்று இருக்குது. குடும்ப ஜபம்னு ஒன்று இருக்குது. ஒரு அரை மணி நேரமாவது உட்காந்து ரெண்டு கீர்த்தனை பாட்டு பாடி ஒரு சங்கீதம் வாசித்து யாராவது ஒருத்தர் ஒரு செய் ஒரு ஜபம் பண்ணி ஒரு அரை மணி நேரம் தேவ சமூகத்தில் உட்காந்துருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறீங்க அவனுக்கு ஆவியும் இல்லை அனலும் இல்லை. உங்ககிட்ட ஆவி பற்றிக்கிட்டு எரியுது தானே? உங்கள் வீட்டில் ஜபம் இருக்குதா? குடும்ப ஜபம் இருக்குதா? கேட்டு பாருங்க. அவர் ஒரு நேரத்துக்கு வருவார், பசங்க ஒரு நேரத்துக்கு டியூஷன் போயிட்டு வருவாங்க. எப்படி நாங்கள்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுறது? அவங்க எப்படி பண்ணுறாங்க? அப்புறம் அவங்க என்ன வேலை வெட்டிக்கு பார்க்காம வீட்டிலே இருக்கிறாங்களா? அவங்களும் வேலைக்கு தான் போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவ பயம் இருக்குது. யூதனை போய் பாருங்க, ஒரு நாளைக்கு ஏழு தடவை ஜெபம் பண்ணுவானாமா, அஞ்சு தடவை ஜெபம் பண்ணுவானாமா, குறைஞ்சபட்சம் மூணு தடவை ஜெபம் பண்ணுவானாமா. யூதனை பார்த்தா பொறாம. கர்த்தர் அவளை அவனை ஏன் யூதன்னா கர்த்தருக்கு ஸ்பெஷல் இல்லை, அவன் கர்த்தருக்கு ஸ்பெஷல் கொடுக்குறான். எவ்வளோ டைம் கொடுக்குறானோ அவ்வளோ கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. இன்னைக்கு நம்ம வீடுகளில் குடும்ப ஜெபமே கிடையாது. போய் புற பாரம்பரிய சபையார் சபையார்னு சொல்கிறோம். காலையில் வெளியே போகும்போது நல்லதோ கெட்டதோ குடும்பமாக நின்று ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்ணுறாங்க. நின்று நெத்தியில் ஒரு சிலுவையாக போடுறாங்க. சரியா தப்பாங்கிறது வேற விஷயம். ஒரு தேவ பயம் இருக்குல்ல. நீங்கள் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பும்போது அப்படியே அனுப்புறீங்க, வேலைக்கு போகும்போது வீட்டுக்காரர் அப்படியே போறாரு, நின்று ஜெபம் பண்ணி சிலுவை போட்ட போறாரு. சாவி எங்க? அறிவு கெட்டவங்களா? எல்லாத்தையும் எங்க வச்சிங்க? அந்த பையனை அனுப்பும் போது ஓடு ஓடு நாயே, ஆட்டோ வந்துருச்சு பாரு, ஏறு. எவ்வளவு நேரமா ஆட்டோ நிக்குது, தூங்குது எரும மாடு. அப்புறம் ஆசீர்வாதம் எப்படி வீட்டுக்குள்ள வரும்? அவன் ஏதோ நல்லதோ கெட்டதோ, அவனுக்கு ஆவி இருக்கோ அனல் இல்லையோ, நீங்க என்னமோ சொல்றீங்க. ஆனா தேவ பயம் இருக்கு பாருங்க. இங்க தேவ பயமே இல்லை.